அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வீடியோல என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, கார்த்திகை தீப திருவிழா அன்னைக்கு நம்ம தீபம் ஏத்தும் போது ஒரு சில டவுட்ஸ் இருக்கும். இந்த டவுட்ஸ் என்ன, அந்த டவுட்ஸுக்கான கிளாரிபிகேஷன் என்ன அப்படின்றத நம்ம இந்த வீடியோல பார்க்க போறோம். எல்லா டவுட்ஸ்க்கான கிளாரிபிகேஷனா இந்த வீடியோ கட்டாயம் இருக்கும். அதனால ஸ்கிப் பண்ணாம கடைசி வரையும் பாருங்க. சோ இப்பதான் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். பரணி தீபம் எப்படி ஏத்தணும், கார்த்திகை தீப திருவிழா அன்னைக்கு தீபம் எப்படி ஏத்தணும் அப்படின்ற வீடியோ நான் ஆல்ரெடி போஸ்ட் பண்ணிருக்கேன். இது வரைக்கும் நீங்க பார்க்கல அப்படின்னா நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல லிங்க் கொடுக்குறேன், செக் அவுட் பண்ணி பாருங்க. எத்தனை மணிக்கு நம்ம வீட்டுல தீபம் ஏத்தணும் அப்படின்னு பார்த்தோம்னா, திருவண்ணாமலை உச்சியில மகாதீபம் எப்ப ஏத்துறாங்களோ அதை நம்ம பார்த்துட்டு உடனே நம்ம வீட்டுல தீபம் ஏத்த ஸ்டார்ட் பண்ணிடலாம். இது ஷார்ப்பா பாத்தீங்கன்னா 6 o'clock ஏத்திடுவாங்க. அது டிவில லைவா டெலிகாஸ்ட் பண்ணுவாங்க. அதை பார்த்துட்டு நம்ம வீட்டுல தீபம் ஏத்த ஸ்டார்ட் பண்ணிடலாம். கரெக்டா 6:05க்கு நம்ம ஸ்டார்ட் பண்ணிடணும். புதுசாதான் நம்ம அகல் விளக்கு வாங்கணுமா, பழைய அகல் விளக்க என்ன பண்றது அப்படின்ற கேள்விக்கு பதிலா புதுசா 5ல இருந்து 10 அகல் விளக்க நம்ம வாங்கிக்கணும். அதுக்காக பழைய அகல் விளக்கெல்லாம் நம்ம ஏத்தக்கூடாது அப்படின்ட்டுலாம் கிடையாது. பழைய அகல் விளக்கும் நம்ம யூஸ் பண்ணலாம். பட் புதுசா நம்ம கட்டாயம் வாங்கணும் அப்படின்ற காரணத்தினால 5ல இருந்து 10 அகல் விளக்க நம்ம புதுசா வாங்கிக்கலாம். முதல் நாளே அந்த அகல் விளக்கு எல்லாத்தையும் தண்ணியில நனைச்சு நல்லா காய வச்சு அகல் விளக்குக்கு மஞ்சள் குங்குமம் எல்லாம் வச்சு நம்ம ரெடி பண்ணிக்கணும். நம்ம தீபம் ஏத்தும் பொழுது வெறும் தரையில வச்சு ஏத்தக்கூடாது. வாழை இலை, அரச இலை, செம்பருத்தி இலை, அப்படி இல்லைன்னா நோட்டு அட்டை இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி அட்டையை வந்து சின்ன சின்னதா கட் பண்ணி அதுக்கு மேல வச்சு நம்ம ஏத்தலாம். பட் தரையில வச்சு ஏத்தக்கூடாது. எந்த திரி எந்த எண்ணெய் நம்ம பயன்படுத்தணும் அப்படின்னு பார்த்தோம்னா, திருக்கார்த்திகை அன்னைக்கு மாலை 5 மணிக்கு வீட்டு வாசல்ல கோலம் போட்டு விளக்கேத்துறதுக்கு நம்ம ரெடி பண்ணிடணும். நெய் விட்டு நம்ம தீபம் ஏத்தலாம். எல்லா அகல் விளக்குக்கும் நெய் விட்டு ஏத்துறது எல்லாராலையும் சாத்தியம் கிடையாது. ஒரு அகல் விளக்குல நம்ம நிச்சயம் நெய் விட்டு ஏத்துறது ரொம்பவே விசேஷம். நெய் விட்டு ஏத்தலாம், நல்லெண்ணெய் விட்டு ஏத்தலாம். நம்ம யூஸ் பண்ண வேண்டிய திரி பஞ்சு திரி. குறைஞ்சபட்சம் அரை மணி நேரமாவது நம்ம தீபத்தை எரியற மாதிரி பாத்துக்கணும். வீட்டுல மொத்தம் எத்தனை தீபம் ஏத்தணும் அப்படின்னு பார்த்தோம்னா குறைஞ்சபட்சம் 27 விளக்கு ஏத்தணும். அதிகபட்சமா எத்தனை விளக்கு வேணாலும் நம்ம ஏத்திக்கலாம். வீட்டு வாசலுக்கு முன்னாடி கோலம் போட்டிருப்போம் இல்லையா, அதுக்கு மேல ஒரு தாம்பலம் அப்படி இல்லைன்னா மனைப்பலகை வச்சு ஒரு குத்து விளக்கு நம்ம ஏத்தணும். அங்க ஸ்டார்ட் பண்ணி அப்படியே உள்ள வந்து நிலவாசல்ல விளக்கேத்திட்டு பூஜை அறையில விளக்கேத்தணும். துளசி மாடம் வச்சிருக்கீங்க அப்படின்னா அங்க ஒரு தீபம் ஏத்தணும். உங்களோட ரூம்ல விளக்கேத்தணும். எத்தனை ரூம் இருக்கோ அந்த ரூம்ல வந்து விளக்கேத்தணும். கிழக்கு திசையை பார்த்த மாதிரி வச்சு விளக்கேத்துங்க. கிச்சன்ல ஒரு அகல் விளக்கு, அதே மாதிரி துளசி மாடம் வச்சிருக்கீங்க அப்படின்னா அங்க அகல் விளக்கு ஏத்தணும். பாத்ரூம்ல ஒரு விளக்கு ஏத்தணும். வாட்டர் டேங்க் இருக்கு இல்லையா, அங்க ஒரு தீபம் ஏத்தணும். ஸோ இதெல்லாம் கம்பல்சரியா ஏத்த வேண்டிய இடங்கள். அதை தவிர மற்ற எல்லா இடங்களையும் இந்த ஸ்டெப்ஸ்ல அதெல்லாம் ரொம்ப டெக்கரேட்டிவா அழகா நம்ம ஏத்துவோம் இல்லையா, அதெல்லாம் வந்து நம்ம விருப்பம் தான். விளக்குகளால ஜொலிக்கும் பொழுது நமக்கே ஒரு டிவைன் ஃபீலோட இருக்கும். ஆன விஷயம், வீட்டுல விளக்கேத்திட்டு அதுக்கப்புறம் வெளியில எடுத்துட்டு போக கூடாது. நம்ம வெளியில இருந்து தான் விளக்கு ஏத்திட்டு உள்ள வரணும். எத்தனை நாட்கள் வந்து நம்ம தீபம் ஏத்தணும் அப்படின்னு பார்த்தோம்னா 3 நாட்கள் நம்ம தொடர்ந்து ஏத்தணும். 3 நாளுமே 27 விளக்கு ஏத்த முடியல அப்படின்னாலும் முதல் நாள் மட்டுமாவது நம்ம 27 விளக்கு ஏத்தணும். அடுத்தடுத்த நாட்கள்ல வாசல்ல 5, பூஜை அறையில் 5 அப்படின்ற கணக்குல நம்ம ஏத்திக்கலாம். கார்த்திகை திருநாள் விரதத்தை எப்ப துவங்கணும் அப்படின்னு பார்த்தோம்னா, விரதம் இருக்கணும்னு நினைக்கிறவங்க மகா கார்த்திகை தீபத்துக்கு முன்னாடி நாள் மாலை 6ல இருந்து 7:30 மணிக்குள்ள அந்த பரணி தீபம் ஏத்தும் போதே நம்ம விரதத்தை ஸ்டார்ட் பண்ணிடணும். முக்கியமா மௌன விரதம் இருக்கிறது ரெட்டிப்பான பலன்களை கொடுக்கும். விரதம் இருக்கும் முறை என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, உபவாசம் இருக்கிறது அப்படின்றது ரொம்ப நல்லது. நம்ம ஹெல்த் கண்டிஷனை பொறுத்து தான் விரதம் அப்படின்றது இருக்கணும். உங்களால முடிஞ்சிச்சு அப்படின்னா பரணி தீபம் ஏத்தின உடனே விரதத்தை ஸ்டார்ட் பண்ணிட்டு திருக்கார்த்திகை நாளன்னைக்கு தீபம் ஏத்துவோம் இல்லையா, அது வரைக்கும் நம்ம விரதம் இருக்கணும். எதுவும் சாப்பிடாம விரதம் இருக்கிறது ரொம்ப நல்லது. கேஸ் முடியல அப்படின்னாலும் பால் பழம் எடுத்துட்டு விரதம் இருக்கலாம். எப்ப விரதத்தை நிறைவு செய்யணும் அப்படின்னு பார்த்தோம்னா, மகா கார்த்திகை தீபம் அன்னைக்கு பொரி, வெற்றிலைப்பாக்கு, வாழைப்பழம் நெய்வேத்தியமா வச்சு வழிபட்டுட்டு உபவாசம் இருந்து மௌன விரதத்தை நிறைவு செஞ்சுக்கலாம். விரதத்தை நிறைவு செய்யும் முறை என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, அண்ணாமலையாருக்கு அரோகரா ஓம் நமச்சிவாய அப்படின்ற மந்திரத்தை சொல்லி விரதத்தை நிறைவு செய்யணும். நைட் நேரத்துல ரொம்ப எளிமையான உணவு, அதாவது டிஃபன் தான் நம்ம எடுத்துக்கணும். மௌன விரதம் இருக்கிறவங்க என்ன செய்யக்கூடாது அப்படின்னு பார்த்தோம்னா, ஏதாவது நம்ம மத்தவங்களுக்கு சொல்லணும் அப்படின்னு நினைச்சா அதை எழுதி காட்டியோ இல்ல சைகை காட்டியோ அப்படிலாம் பேசக்கூடாது. அந்த நாள் முழுக்க சிவபெருமானோட சிந்தனை மட்டும்தான் நமக்கு இருக்கணும். ஓம் நமச்சிவாய அப்படின்ற நாமத்தை எத்தனை முறை சொல்ல முடியுதோ அத்தனை முறை நம்ம சொல்லிக்கிட்டே இருக்கலாம். சிவபுராணம் படிக்கிறது ரொம்ப நல்லது. சிவபெருமானோட 108 போற்றி சொல்லி நம்ம சிவபெருமானுக்கு வில்வ இலையால அர்ச்சனை பண்றது ரொம்பவே விசேஷம். என்ன மந்திரம் பாராயணம் பண்ணணும் அப்படின்னு பார்த்தோம்னா, சிவபுராணம், திருநீற்று பதிகம், திருப்புகழ், திருவண்ணாமலைக்கு உரிய பதிகங்கள் எல்லாமே நம்ம பாராயணம் பண்ணலாம். எதுவுமே தெரியல அப்படின்னாலும் ஓம் நமச்சிவாய அப்படின்ற அந்த மந்திரத்தை சொன்னாலே போதும், சிவபெருமானோட அருள் நமக்கு முழுமையா கிடைக்கும். மௌன விரதம் இருக்கும்போது தெரியாம பேசிட்டோம் அப்படின்னா அதை அப்படியே பாதியிலே விட்டுறக்கூடாது. ரெகுலரா பேசியே பழகிட்டோம், டக்குன்னு நம்ம பேசாம இருந்து ஏதோ ஒரு உணர்ச்சி வசப்பட்டு நம்ம பேசுறோம் அப்படின்றது வந்து தெரியாம நடக்கிற ஒரு விஷயத்துக்கு ஒன்றும் பண்ண முடியாது. ஓம் நமச்சிவாய சொல்லிட்டு தெரியாம பேசிட்டேன் அப்படின்னு சொல்லி சிவபெருமான் கிட்ட மனமுருகி மன்னிப்பு கேட்டுட்டு அகைன் நம்ம விரதத்தை கண்டினியூ பண்ணிக்கலாம். விரதம் இருக்கிறதுனால என்ன பலன்கள் அப்படின்னு பார்த்தோம்னா, திருக்கார்த்திகை நாளன்னைக்கு சிவபெருமானுக்கு விரதமிருந்து வழிபாடு செஞ்சோம் அப்படின்னா நம்ம வாழ்க்கையில எப்பேற்பட்ட துன்பமா இருந்தாலும் சரி, எப்பேற்பட்ட பிரச்சனையில சிக்கியிருந்தாலும் சரி, சிவபெருமான் அதுல இருந்து நம்மளை காப்பாத்துவாரு. பாவங்கள் தொலைந்து பிறவியில சுகமான வாழ்க்கை வாழலாம். மௌன விரதம் இருக்கிறதுனால நமக்கு ஆத்ம சக்தி பெருகும். உங்க சந்தேகங்களுக்கான எல்லா பதில்களும் கிடைச்சிருக்கும் அப்படின்னு நம்புறேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. வேற ஏதாவது சந்தேகம் இருந்தாலும் கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. மேலும் இன்னொரு வீடியோல நம்ம பார்க்கலாம். நன்றி.